அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன், சனி வக்கர நிவர்த்தி பலன், சனி வக்கர பலன், இந்த திசாபுத்தி நடந்தால் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து மீனராசி அன்பர்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவாக, முன் அறிவுறுத்தல் பதிவாக பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆனார். தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாத காலம் கடந்து கொண்டிருக்கிறது. மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா ஜென்ம ராசியில் ராகு பனிரெண்டாவது வீட்டில் தற்போது வந்து சனி பகவான் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். சனி வக்கர நிவர்த்தியாகி முன்னேறி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த வருடங்களில் இந்த திசாபுத்தி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் கூடுதலாக இருக்கும். எந்தெந்த திசாபுத்தி என்று இந்த பதிவில் காணலாம். இந்த திசாபுத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக யாரிடமும் ஏமாறாமல் கவனமாக இருக்க வேண்டும். நவ கிரகங்கள் ஒம்பது. கண்ணுக்கு தெரிந்த முதல் ஒளி பொருந்திய கிரகம் வந்து சூரியன். சூரியன் முதல் சனி வரை ஏழு கிரகங்களுக்கு சொந்த வீடு, சொந்த ராசி உண்டு. வாரத்தில் ஏழு கிழமைகள் உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. வாரத்தில் முதல் நாள் முதல் கிரகம் வந்து சூரியன். சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருப்பவர் வந்து சனி. வாரத்தில் கடைசி நாளாக சனிக்கிழமை வருகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரியனை பார்க்கிறார்களோ இல்லையோ, சூரியனுடைய பெயரை சொல்கிறார்களோ இல்லையோ, சூரியனுக்கு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் சனி. அவர் வந்து இருள் கிரகம். ஒரு மனிதன் வந்து வார்த்தையிலும் சரி பேச்சிலும் சரி உணர்வு பூர்வமாக சனி பகவானை நினைக்கிறார்கள். சனி பகவானை நினைக்காதவர்கள் யாருமே கிடையாது. அதுதான் வந்து அவரவர் வாங்கி வந்த கர்மா பிராப்தம். சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. சனி வந்து நம்முடைய ராசியை நெருங்கி வரும்போது சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி திசாபுத்தி வந்தால் டோட்டலாக வந்து நம்முடைய வாழ்க்கை ஜீரோ தான். நம்முடைய லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் எட்டு அதிபதியினுடைய திசையோ புத்தியோ வந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை டோட்டலாக ஜீரோவாக்கிடும். எவ்வளவு செல்வாக்காக வசதி வாய்ப்பாக இருந்தாலும் ஏழரை நாட்டு சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டகச்சனியோ வருங்காலங்களில் சனி பகவான் வந்து நம்மளை வந்து முடித்து கட்டி விடுவார். எவ்வளவு வசதி வாய்ப்பாக இருந்தாலும், எவ்வளோ பணம் இருந்தாலும், எவ்வளோ சொத்து இருந்தாலும் இழந்து நடுத்தெருவுக்கு வரக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடுவார். இதான் வந்து முன்ஜென்ம கர்மா பிராப்தம் என்று சொல்வார்கள். முன்ஜென்ம புண்ணியம் செய்தவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி வரும்போது சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கும். நல்ல திசாபுத்தி நடக்கும்போது தொழிலும் சரி வேலையும் சரி அவர்களுக்கு வந்து அமோகமாக கட்டுக்கட்டாக பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் வீடு கட்டுவாங்க, நிலபல சொத்துக்கள் வாங்குவாங்க. அவங்க வந்து ஒரு தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்னொரு தொழில் செய்வாங்க. அப்போ வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி ஓடிட்டு இருக்கும். ஏழரை நாட்டு சனி வரும்போது சாதகமில்லாத திசாபுத்தி வந்துச்சுன்னா நம்ம செய்கின்ற வேலையும் இல்லாமல் செய்கின்ற தொழிலில் நட்டம் விரயம் ஏற்பட்டு அதெல்லாம் விட்டுட்டு பெரிய அளவு கடங்காரனாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துடும். ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் ஒரு மனிதன் கடன் வாங்கிவிட்டு வட்டி மேல் வட்டி கட்டி வீடு நிலவர சொத்துக்கள்லாம் விற்றுட்டு நடுத்தெருவுக்கு வரக்கூடிய நிறைய பேரை பார்க்க முடிகிறது. மீனராசி என்பதற்கு தற்போது வந்து ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒன்றரை மாதமாக பெரிய அளவு மீனராசி என்பதற்கு போக்குவரத்து அலைச்சல் குறையும். அதற்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறையா கோயிலுக்கு போயிருப்பீங்க, பாத யாத்திரை, கிரிவலம், இப்படி வந்து காலுக்கு அதிக அலைச்சல் ஏற்பட்டுருந்துருக்கும். இப்போ ஒரு ஒன்றரை மாத காலமாக மீனராசி என்பதற்கு கொஞ்சம் வந்து அலைச்சல் குறையும். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது பெரிய அளவு மீனராசி என்பதற்கு தொந்தரவுகள் குறையும். நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் நல்ல வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது. ஏழரை நாட்டு சனியில் பாதச்சனி அப்படின்னாலே முதல்ல வந்து காலுக்கு தான் அதிக அலைச்சல் ஏற்படும். ஒரு மனிதன் தன்னை தானே கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி. பெரும்பாலும் விரயச்சனி வரும்போது பணம் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பணத்தை வந்து சேமித்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் விரயங்கள் செய்து விடாதீங்க. தேவையில்லாமல் விரயம் செய்தால் அடுத்து வந்து ஜென்மசனி. ஜென்மசனி வரும்போது நாம் கேட்டாலும் நம்ம கைக்கு பணம் வராது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை மீனராசி என்பதற்கு சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பண வசதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுத்தி கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார். சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றுன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து மீனராசிக்கு ஜென்ம சனி வருகிறது. ஏழரை நாட்டு சனியில் மூன்று பிட்டாக பிரிச்சிருக்கிறார்கள். விரயச்சனி, ஜென்மசனி, குடும்ப வாக்குச்சனி. இதில் வந்து மீனராசி என்பர்கள் முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே வந்து அனுபவங்கள் கிடைக்கப் போகிறது. ஜென்ம ராசியை கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் கடக்கும்போது அதுதான் வந்து ஜென்ம சனி. ஜென்ம ராசியை சனி பகவான் கடக்கும்போது சனி பகவான் வந்து இருள் கிரகம். நம்முடைய ராசியும் ஒளி இழந்து இருள் சூழ்ந்து விடும், இருட்டாகிவிடும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி சந்தோஷமாக வாழ முடியாது. ஜோதிடத்தில் முன்னோர்கள் அனுபவித்து சொன்னது தான். எல்லோருமே அவரவர் வாழ்க்கையில் அனுபவித்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனுக்கு முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஜென்ம ராசியில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஜென்ம சனி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்ட துன்பங்கள், உடல் வந்து சுறுசுறுப்பு தன்மையே குறையும். நோய் வந்த மாதிரி ஆளே மாறி போயிடுவாங்க. தாடி விட்டு முடி நரைத்து வயதான தோற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது ஜென்ம சனி. இதில் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு தடைபடும். படித்து கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பு தடைபடும். தொழில் வளர்ச்சி இருக்காது. வேலை நாம் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அமையாது. போட்டி பொறாமை கெட்ட சக்தியில் வந்து நம்மளை ஆட்கொள்ளும். வேலை வந்து அதிக நேரம் ஓவர் டியூட்டி பார்த்தாலும் அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது. மற்றவர்கள் வேலையும் இழுத்து போட்டு நாம் செய்கிற மாதிரி இருக்கும். ஓவராக வேலை செஞ்சாலும் அதற்குண்டான சம்பளம் கிடைக்காது. நட்பு உறவு சொந்தங்கள் எல்லாம் பகையாகும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு தான் ஜென்ம சனி. ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டம் இன்னொரு ஏழு மாத காலம் மீனராசி என்பதற்கு இருக்கிறது. இப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்தந்த திசாபுத்தி நடந்துச்சுன்னா இவர்கள் வந்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மீனராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி சூரியன். மீனராசி என்பதற்கு சூரிய திசை உண்டு. இந்த சூரிய திசை நடப்பில் உள்ளவர்கள் அல்லது சூரிய திசை இன்னொரு ஆறு மாதத்தில் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சூரிய திசை நடப்பில் வந்தால் அவர்கள் வந்து அரசு வழியில் கவனமாக இருக்கணும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் கவனமாக இருக்கணும். பெரிய அளவு கடன் காட்சி வாங்காதீங்க.
உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் பகை, எதிர்ப்பு, போட்டி போடாதீங்க. சூரிய தசை நடக்கக்கூடியவர்கள் பெரிய அளவு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்றுங்க. சூரிய திசை நடக்கும்போது ஏழரை நாட்டு சனி வரும்போது நீங்கள் வந்து முறைச்சிக்கிட்டு முன்னாடி நின்னீங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு சிறைச்சாலை செல்லக்கூடிய நிலையெல்லாம் மீனராசி என்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஏழரை நாட்டு சனி வரும்போது சனி பகவானுக்கு மிக கடுமையான எதிரி அப்படின்னா முதல் பாயிண்ட்டு சந்திர பகவான். சந்திர திசையோ சந்திர புத்தியோ அடுத்த ஆண்டுகளில் உங்களுக்கு வருகிறதென்றால் மீனராசி என்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை நாட்டு சனி வரும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா மனம் ஒரே குழப்பமடையும். எதையும் நன்றாக யோசிக்க முடியாது. மனதளவிலும் உடல் அளவிலும் நோய்வாய்ப்பட்டு குழப்பமடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஏழரை நாட்டு சனி வரும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா மீனராசி என்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை நாட்டு சனி வரும்போது சந்திர திசை நடந்துச்சுன்னா இந்த விஷ தொந்தரவுலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. சனி பகவானுக்கு அடுத்த எதிரி யார் என்றால் செவ்வாய். செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ மீனராசி என்பவர்களுக்கு நடக்கிறது என்றால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்துக்கணும். நிலபுல சொத்துக்கள் வழியில் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரரிடம், பக்கத்து வீடு பக்கத்து வீட்டுக்காரரிடம் சண்டை கண்டை கட்டி வம்பு வழக்குன்னு கோர்ட்டு கேஸுக்கு செல்லாமல் இருக்க பார்த்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் நிலபுல சொத்துக்கள் வழியிலும் அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்கள் வழியிலும் மிகுந்த கவனமாக சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் உங்கள் மனதளவில் குழப்பங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த தொந்தரவுகளை காட்டும். பௌர்ணமி கிரிவலம், பாத யாத்திரை, மலை மேல் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் சிவனை வழிபாடு செய்யலாம். சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் கடன் காட்சி வாங்கிட்டு வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருக்காதீர்கள். அரசுக்கு விரோதமான காரியங்கள் செய்யாதீர்கள். அரசு வேலையில் இருந்தாலும் லஞ்ச லாவணியம் வாங்கி கெட்ட பெயர் வரக்கூடிய அமைப்பில் ஏற்பட்டுவிடும். சனிக்கு முதல் எதிரி யார் என்றால் சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த மூன்று திசா புத்தி காலங்களில் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வரும்போது மீனராசி என்பதற்கு மிகுந்த கஷ்ட துன்பங்களை ஏற்படுத்தும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மீனராசியில் தற்போது வந்து ஜென்ம ராகுவாக சஞ்சாரம் செய்கிறார். ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே கேது திசை நடந்து கொண்டிருப்பவர்கள் பாதி சன்னியாசியாக மாறிவிட்டார்கள். நிறையா கோயில்களும் போகிறார்கள். நெற்றி நிறையா விபூதி பட்டாயிட்டுகிறார்கள்.
பெரும்பாலும் திருமணம் ஆகாமல் பாதி சன்னியாசியாக கேது மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு பெரும்பாலும் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வரும்போது வீட்டை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்த்தா பெரிய அளவு வந்து வருமானத்தில் பொருளாதாரத்தில் ஏழரை நாட்டு சனி கையை வைக்காது. கேது திசை நடக்கக்கூடியவர்கள் அல்லது கேது திசை முடியுது, அடுத்தது வந்து எனக்கு சுக்கிர திசை வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் வந்து ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வரும்போது சுக்கிர திசை வந்துச்சுன்னா எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் எதிர்பாலினவர்கள் வழியில் மிகுந்த கவனம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா வந்து தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம், குடும்பத்தில் வந்து அசிங்க அகுமானம், கெட்ட பெயர்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெலாம் சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வரும்போது ஒம்பது நவங்களுடைய திசை, ஒம்பது நவங்களுடைய புத்தி நடந்தாலும் அவருடைய வேலையை சனி பகவான் வந்து முன்ஜென்ம கர்மா வழியில் கொடுத்தே தீர்வார். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி அப்படின்னாலே ஒரு மனிதனுக்கு அனுபவம், எல்லா கஷ்ட துன்பங்களும் ஜென்ம சனியில் தான் வரும். மீனராசி என்பர்கள் இன்னொரு ஏழு மாத காலம் ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக இருக்கும்போது சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பெரிய அளவு விரயம் செய்யாமல், யாருக்கும் கடன் காட்சி கொடுக்காம, யாருக்கும் கைமாத்தா பணம் கொடுக்காம பண விஷயங்களில் மிகுந்த கவனமாக செயல்படுங்க. அடுத்தது ஜென்ம சனி வந்தாலும் இப்போ நீங்கள் சேமிக்கக்கூடிய பணத்தை வைத்து ஓரளவு நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.